கடந்த 2004ஆம் ஆண்டு திரைக்கு வந்த கில்லி திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றதோடு நடிகர் விஜயின் கரியரில் முதல் முறையாக ரூபாய் 50 கோடி வசூல் செய்த படம் என்கிற சாதனையையும் படைத்தது. கில்லி படத்தின் வெற்றிக்கு பின்னர் அப்படம் எத்தனை முறை டிவியில் ஒளிபரப்பானாலும் அதற்கான டிஆர்பி உச்சத்தில் தான் இருக்கும். அந்த அளவுக்கு மக்களின் மனதை வென்ற படமாக கில்லி உள்ளது. இப்படி மாஸ் ஹிட் அடித்த கில்லி திரைப்படம் ரிலீஸ் ஆகி சுமார் 20 ஆண்டுகள் ஆகும் நிலையில் அதை கொண்டாடும் விதமாக அப்படத்தை திரையரங்குகளில் ரீ-ரிலீஸ் செய்துள்ளனர். குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் இப்படம் 325 தியேட்டர்களில் ரீ-ரிலீஸ் ஆகியுள்ளது. கில்லி படம் ரீ-ரிலீஸ் ஆனதால் இந்த வாரம் அதற்கு போட்டியாக எந்த புதுப்படமும் ரிலீஸ் ஆகவில்லை. வழக்கமாக விஜய் படங்கள் ரிலீஸ் ஆனால் எந்த அளவுக்கு கொண்டாட்டங்கள் இருக்குமோ அதே அளவு கொண்டாட்டம் கில்லி ரீ-ரிலீஸ் ஆன தியேட்டர்களிலும் காண முடிந்தது. தமிழ்நாடு மட்டுமின்றி பிரான்ஸ், இலங்கை, சிங்கப்பூர் போன்ற உலக நாடுகளிலும் கில்லி படம் ரீ-ரிலீஸ் ஆகி பட்டையை கிளப்பி வருகிறது. இந்த நிலையில் அப்படத்தின் முதல் நாள் வசூல் நிலவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் முதல் நாளில் ரூபாய் 7 கோடிக்கு மேல் வசூலை வாரி குவித்துள்ளதாம். ரீ-ரிலீஸ் படங்களில் முதல் நாளில் அதிக வசூல் செய்த படமாக பவன் கல்யாணின் குஷி இருந்தது. தற்போது கில்லி அந்த சாதனையை முறியடித்து வரலாறு படைத்திருக்கிறது. இன்னும் விடுமுறை தினம் என்பதால் அப்படத்தின் வசூல் மேலும் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.